எங்க அம்மா மகராசி எல்லாமும் கைராசி, அம்மா நீ வர வேண்டும், அருள் யாவும் தர வேண்டும். எங்க அம்மா மகராசி எல்லாமும் கைராசி, அம்மா நீ வர வேண்டும், அருள் யாவும் தர வேண்டும். மஞ்சளுக்கு உகந்தவளே, மண்ணாலும் உமையவளே, மங்கையவள் குங்குமத்திலே என்றென்றும் வாழ்பவளே.
மஞ்சளுக்கு உகந்தவளே மண்ணாலோ உமையவளே மங்கையவள் குங்குமத்திலே என்றென்ற வாழ்பவளே எங்க அம்மா மகராசி எல்லாமோ கைராசி அம்மா நீ வர வேண்டும், அருள் யாவும் தர வேண்டும்.
அம்மா தாய பகவதே.
என்ன காரணம்?
அம்மா, உன்னால் எனக்கு ஒரு வர வேண்டும் தாய்.
யாருக்கு வர வேண்டும்?
அம்மா, இந்த உலகத்தில் யாருமே வராத வரம், எப்பேற்பட்ட வரம்! 7.5 கோடி இந்திர மந்திர ஜாலம், கோடு விட்டு கொடுவாங்க போகின்ற ஜாலம், மாயா ஜாலம், வேதமறைய ஜாலம், மோடி வைப்பது மோடி எடுப்பது, எப்பேற்பட்ட வரத்தை தாருங்கள் அம்மா.
இப்பேற்பட்ட வரத்தை நான் தர வேண்டும் என்றால் எனக்கு ஒரு கழிவழி வேண்டும்.
அம்மா, நான் கேட்ட வரத்தை தடையின்றி கொடுப்பது உண்மை என்றால் என் கஜானாவுல அனைத்து பொன் பொருள் உனக்கே அர்ப்பணிக்கிறதாயே. ஆண்டவா.
நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போட்ட பாதையிலே நடனமாடி வா. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போட்ட பாதையிலே நடனமாடி வா. மேல்மலையனூரில் வாழ்பவளே நடனமாடி வா. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போட்ட பாதையிலே நடனமாடி வா. சுடுகாட்டில் வாழ்பவளே நடனமாடி வா, நாங்கள் போட்ட பாதையிலே நடனமாடி வா. மேல் மருவத்தூரில் வாழ்பவளே நடனமாடி வா. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போட்ட பாதையிலே. உலகாளு நாயகியே இந்த ஊரை காக்கும் உத்தமியே உன் பாதம் போற்றினேன் அம்மா. அம்மா உத்தமியே அருள்வாய் அம்மா. அம்மா இந்த ஊரை நீ காப்பாயம்மா.
உலக ஆளு நாயகியே ஊரை கக்க உத்தமியே உன் பாதம் போட்டினே நம்மா அம்மா உத்தமே அருள்வாயம்மா அம்மா உன் அருளை எமக்கு தாரம்மா. மலை முழலையிலே மல்லாந்த பார்வையிலே மக்கள் குறை தீர்ப்பாயம்மா அம்மா மன்னித்து அருள்வாயம்மா அம்மா மன்னித்து அருள்வாயம்மா.
அம்மா தாய பகவதியே,
கண்ணா! கண்ணா!
அம்மா
எனக்கு ஏற்று உதவிகளை கொடுத்து விட்டார். நீ கேட்ட வரத்தை எனக்கு எப்படிப்பட்ட வரம்?
அம்மா, நீ கேட்ட வரம் கனிவழியை கொடுத்து விட்டேன். நான் கேட்ட பிரகாரம் 7.5 கோடி இந்திர மந்திரஜாலம், கோடி விட்டு கொடுவாங்க சக்தி, போகின்ற ஜாலம், மாயா ஜாலம், வேதமறையும் ஜாலம், மோடி வைப்பது மோடி எடுப்பது, வரத்தாருங்கள் தாய்.
இப்படி வெற்றி நீ கேட்ட வரத்தை அழைத்த வரத்தை வழியை கொடுத்து விட்டேன். வெற்றிக்கொள்.
அகட்டும் தாயே, மனமகிழ்ந்தேன் தாயே, மனமகிழ்ந்தேன். காஞ்சி காமாட்சி தாயே, மதுரை மீனாட்சி தாயே, திருவேற்காட்டு கருமாரி தாயே, மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி தாயே, மேல் மலையூரில் கொடிக்கொண்டிருக்கும் அங்காள பரமேஸ்வரி தாயே, இங்கு அமர்ந்து கொண்டு மக்களை நோய் நொடி இல்லாமல் காத்து வரக்கூடிய உத்தமி தாயே, இந்த அடியருக்கு இன்னும் ஒரு வர வேண்டும் அம்மா.
இன்னொரு வர வேண்டுமா? யாது வர வேண்டும்?
அம்மா, இந்த கண்டனோடு உயிராகப்பட்டது இந்த போத உடலோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. எதிரிகள் யாராவது கண்டனை தாக்க வந்தால் கண்டன் உயிர் இருக்குமிடம் தெரியாமல் இருக்க வேண்டும். ஆகையால் என்னுடைய உயிரை உன்னுடைய தெய்வீக மருந்த கலசத்திலே.
யாரும் கேட்காதவரா? நீ கேட்டுவிட்டாய். உயிராகப்பட்டது பூத்து உடலோடு ஒட்டி கொண்டிருக்கிறது.
உண்மை.
எதிரிகள் தாக்கி வந்தா இருக்க கூடாத காரணத்தால் என்னுடைய தெய்வீக புரிந்த களத்தில் பதிக்க வேண்டுமா?
அம்மா, உண்மைதாயே
இப்போதே உன்னுடைய உயிரை என்னுடைய தெய்வீக புரிந்த கலசத்தில் பதித்துக் கொண்டு நீ கேட்ட வரத்தை தந்துவிட்டேன்.
அம்மா. ஆகட்டும் தாயே, மனமகிழ்ந்தேன் தாயே, மனமகிழ்ந்தேன். மனம் குளிர்ந்து விட்டதம்மா. அம்மா, எனக்கு தம்பியோ சின்னஞ்சிறியவன், அவனுக்கு ஏதாவது ஒரு வரத்தை தாருங்கள் தாயே.
தாயே, எனக்கு எப்பேற்பட்ட வர வேண்டும் தெரியுமா? இந்த இந்த உலகில் யோனியின் வழியாக பிறக்கக்கூடிய எந்த ஒரு ஆண் மகனாலும் எந்த ஒரு பெண்ணாலும் எனக்கு அழிவு என்பதை ஏற்படக்கூடாது. இப்பேற்பட்ட இடத்தை தாருங்கள் அம்மா.
கற்கடுகா! பெண்களை பற்றி எவ்வளவு கவலை கிடையாது.
கிடையாது தாயே.
நீ கேட்ட பிரகாரமே யோனியில் வழியாக பிறக்காதவர் ஒரு நாள் உனக்கு மரணம் நேரப்படும். அப்படி இருந்தாலும் ஆண்களாலும் பெண்களாலும் உனக்கு மரணம் என்பது நேரக்கூடாது. இப்படிப்பட்ட வரத்தை தந்தேன், பெற்றுக்கோ.
அம்மா.
வந்து மறைத்த தந்தேன்.
ஆ, உண்மை.
உண்மைதாயே.
சென்று வரலாமா?
சென்று வாருங்கள் தாயே.
சென்று வாருங்கள் தாயே. ஜெய் பகவதே. வா வா.
புள்ளி அழைக்கிற புள்ளை தலைவிட்டு பின்னே இருக்கின்றாயே, என்ன காரணம்?
பகவதே, மழை என்ற பாராமலும், வெயில் என்ற பாராமலும், குளிர் என்ற பாராமலும், ஏன் கொட்டும் பனி என்ற பாராமலும், பூசணியை நாட்டி அதில் மேலின்று அம்மா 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 என்று உன்னுடைய நாமத்தை துதித்துக் கொண்டிருந்தேன். வேக வேகமாக வந்து காட்டித் தராமல் கால தாமதம் வந்து காட்டி தந்தை, காரணம் என்ன?
கேட்கிறீங்களா? என்னை கோரி துதிக்க பக்தர்கள் என்னை முழுமனதோடு துதிக்க வேண்டும்.
ஓ
அப்படி நீ முழுமனதோடு என்னை ஏக மனதோடு துதிக்கின்றாயே இல்லையா என்று சோதித்து பார்த்து வந்தேன் அப்பா.
மன்னிக்க வேண்டும் தாயி, மன்னிக்க வேண்டும். சென்று வாருங்கள் அம்மா.
சென்று வரலாமா?
ஜெய் பகவதே. வாடி வாடி.
கொடுத்தவன் என்ற பறவை பாடி இருக்கின்றாயே, என்ன காரணம்?
ஓ தாயே, வரம் கொடுத்தேன் கொடுத்தேன் என்று உரைக்கிறாயே, நீ கொடுத்திருக்கிறாய வரம், இந்த வரம் நீட்டா இருக்குமா இல்ல குண்டா இருக்குமா, சிகப்பா இருக்குமா, இந்த வரம் கருப்பா இருக்குமா? வரத்தின் பொருளையும் மகிமையோட கரத்திலே கொடுத்து விட்டு செல்லுங்கள் தாயே.
அரைக்கிற புத்தி அறபுத்தி என்று உரைப்பார்கள்.
மா
அது உள்ளத்தில் சரியாக போய்விட்டது.
மா
நான் குளித்த வரம் செவ்வித நிறமும் கிடையாது, செவ்வித நீளமும் கிடையாது.
வரம் மா தாயே.
அது வாயினால் ஓதக்கூடிய மந்திரம்.
ஓ
உன்னுடைய எதிரிகள் யாராக இருந்தால் அவருக்கு சென்று உபயோகப்படுத்தி பார் அந்த மந்திர எழுத்து.
வரத்தோட குரலை கேட்டால் இந்த சக்திக்கு தெரியவில்லை, வரத்தோட மகிமை கேட்டால் ஒன்றுமே புரியவில்லை. மும்மூர்த்தி தேவரம் இந்த கண்டன கடக்கு ஏன் உலகால நாயகி ஊர் போட்டு முத்தமி இந்த மலையாள பகுதி இந்த கண்டன கடக்கம்.
உண்மைடா.
வரத்தை கொடுத்த இந்த வரத்தை.